Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தோசைக்கல் க்ளீன் பண்ண உடனே தோசை நல்லா மொறு மொறுன்னு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. இப்போ முட்டை தோசை ஊற்றுறோம், அது மட்டும் இல்லாமல் ஆம்லேட் போடும்போது முட்டை கெட்டுச்சு அப்படின்னா தோசைக்கல் ஃபுல்லாக பேட் ஸ்மெல் இருக்குது இல்லைங்களா? அப்படி இல்லாமல் ஈஸி எப்படி க்ளீன் பண்ணலாம், க்ளீன் பண்ண உடனே எப்படி தோசை ஊற்றலாம் அப்படிங்கிற வீடியோ இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாட்டுக்கோழி முட்டை 2 இருந்துச்சு, அது வந்து ஆம்லேட் போடலாம் அப்படிங்கிறக்காக தோசைக்கல் ஊற்றும் போது 2 முட்டையுமே கெட்டுச்சுங்க. ரொம்ப ரொம்ப பேட் ஸ்மெல்லாக இருந்துச்சு. அது உங்ககிட்ட நான் காமிக்கல, அது சும்மா க்ளீன் பண்ணி எடுத்து இப்போ வச்சுருக்கேன். என்ன தான் நம்ம தண்ணியில் லைட்டாக அலாசி எடுத்து வச்சாலும் அந்த பேட் ஸ்மெல் அப்படியே இருக்குது இல்லைங்களா? கொஞ்சம் கூட அந்த ஸ்மெல் வராமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, தோசைக்கல் வச்சு லோ ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுறலாங்க. இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க தேவையில்லை. உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ தாராளமாக எடுத்துக்கலாங்க. கோல்கேட் பவுடர் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுறலாங்க. நீங்கள் இது க்ளீன் பண்ணுறதுக்காக ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எதுவும் போட தேவையில்லைங்க. இந்த ஸ்க்ரப்பர் இல்லை அப்படின்னா தேங்காய் நார் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இன்னொரு டைம் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாங்க. நல்லா தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ உடனே தோசை ஊற்றணும் அப்படின்னா தோசை நல்லா மொறு மொறுன்னு வருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப் மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். தண்ணியில் ஒரு டைம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ தோசைக்கல் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் அதிகமாக சேர்க்க தேவையில்லை. ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு தோசைக்காக மட்டும் இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன காட்டன் கிளாத்தில் லைட்டாக புளி சேர்த்து நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கம் அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த முட்டை ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. தோசைக்கல்லும் சூப்பராக க்ளீன் ஆயிரும். தோசையும் நல்லா மொறு மொறுன்னு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். தோசைக்கல் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. அதே சமயம் நேற்று சப்பாத்தி போட்டு அதே தோசைக்கல் இன்றைக்கி தோசை ஊற்றுறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி புளி ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு ஆயில் போட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றலாங்க. நான் வந்து லைட்டாக ஃபுல்லாக பேட் ஸ்மெல்லாக இருந்ததுனால இந்த மாதிரி பேஸ்ட் வச்சு க்ளீன் பண்ணேன். நீங்கள் தோசைக்கல் க்ளீன் பண்ணுற ஐடியா இருந்தால் கூட 3 மாதத்துக்கோ இல்லை 2 மாதத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி பேஸ்ட் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு தோசை ஊற்றுனீங்க அப்படின்னா சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு தோசை ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த டிப் நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஆம்லேட் போட்டோம் அப்படின்னா கூட ஒரு சிலருக்கு நெக்ஸ்ட்டு தோசை ஊற்றும் போது அந்த முட்டை ஸ்மெல் பிடிக்காதுங்க. முட்டை சாப்பிடாம இருக்காங்க இல்லைங்களா, உங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய க்ளீனிங் டிப்ஸ், கிச்சன் டிப்ஸ் நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னா ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பார்த்துட்டு அதோட ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.